Praise the Lord. நாம் வெற்றியை குறித்து, ஜெயத்தை குறித்து நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். போன முறை நம்ம பார்க்கும்போது ஜெய கிறிஸ்து நமக்கு முன் செல்கிறார், ஆகையினால நமக்கு வெற்றி உண்டு என்று சொல்லி பார்த்தோம். இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்னா, 1 யோவான் 4:4 சொல்லுகிறது, எனக்குள் இருக்கிறவர் பெரியவர், இந்த உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் எனக்குள் இருக்கிறவர் பெரியவர். அந்த இயேசு கிறிஸ்து நமக்குள்ள இருக்கும்போது நாமும் பெரியவர்கள். அந்த பலம் நமக்கும் கிடைக்கும். கர்த்தருக்கு காத்திருந்து அந்த பெரிய பலத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இந்த செய்தி உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். With Christ I am a hero, without Christ I am a zero. அது எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும். இந்த பெரியவர் நமக்குள்ள இருக்கும்போது நம்ம பெரிய காரியங்களை, பெரிய சாதனைகளை சாதிக்க முடியும். பிள்ளைகளும் சரி, பெரியவர்களும் சரி, இதை நம்ம ஞாபகத்துல வைத்துக்கணும். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்துல ஒரு சரித்திரத்தை நம்ம வாசிக்கிறோம். சின்ன தாவீது, பெரிய கோலியாத்து. அந்த கோலியாத்து கொக்கரிக்கிறான், என்னோடு கூட போட்டியிடுறது யார் என்று சொல்லி. அப்போ இந்த தாவீது அறிக்கை செய்ததை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 45-46 நானும் நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன். இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறேன், இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என்னுடைய கையில ஒப்பு கொடுப்பார் என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தினாலே, கர்த்தருடைய பலத்தினால இதை செய்ததுனால என்ன நடந்துன்னு சொல்லி பார்க்கிறோம். 49ஆம் வசனத்தின் கடைசி பகுதி, அந்த கோலியாத் பெரிய மாவீரன் தரையிலே முகங்குப்புற விழுந்தான். 51ஆம் வசனத்துல என்ன வாசிக்கிறோம்?
அவனை கொன்று அதனாலே அவன் தலையை வெட்டி போட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீது பெலிஸ்தன் மேல ஏறி நின்று பெலிஸ்தனுடைய அந்த கோலியாத்துடைய பட்டயத்தை எடுத்தே அவனுடைய தலையை வெட்டி போட்டான். காரணம் என்ன தெரியுமா? தாவீதுக்குள் இருக்கிறவர் பெரியவர். தாவீது கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறேன் என்று சொல்லி போனதுனால பெரிய வெற்றி என்று சொல்லி பார்க்கிறோம். இதே போல நம்ம சோர்ந்து போகக்கூடாது. இந்த நாட்கள்ல டிவிலையும் சரி, நியூஸ் பேப்பர்லயும் சரி, தோல்வி அடைகிறவங்க, ஏன்னா வெற்றி அல்லது தோல்வி, நம்முடைய கவலை எண்ணத்தினால தோல்வி வந்திருக்கலாம், அல்லது வேறு பற்பல விதத்துல தோல்வி வரலாம். அப்படி வரும்போது நம்ம ஒருபோதும் சோர்ந்து போகக்கூடாது. இன்றைக்கு எத்தனை வாலிப பிள்ளைகள் தற்கொலை பண்றாங்க இல்லையா? அப்ப அதுதான் முடிவுன்னு சொல்லி எடுக்கவே கூடாது. இன்னும் நம்ம முயற்சி பண்ணும்போது இன்னொரு வழியில ஆண்டவர் நமக்கு வெற்றியை தருவதற்கு ஆயத்தமுள்ளவராகிறார். ஒரு நடந்த சம்பவத்தை சொல்றேன். தாமர்லேன் ஒரு பெரிய வீரன். அவருக்கு எல்லா நேரமும் வெற்றி கிடைச்சு ஒரு முறை அவர் தோல்வியை சந்தித்தார். ரொம்ப சோர்ந்து போய் அப்படியே போய் ஒரு குகைக்குள்ள உட்கார்ந்து இருந்தாராம். ரொம்ப நேரம் உட்கார்ந்துருக்கும் போது அவர் கண்ட காட்சியை உங்களுக்கு சொல்றேன். ஒரு சின்ன எறும்பு தன்னை காட்டிலும் பல மடங்கு பெரிய ஒரு தானியத்தை தூக்கிட்டு இந்த சுவர் மேல ஏறிச்சான். முதல் முறை ஏறும்போது தானியம் விழுந்துடுச்சு. ரெண்டாவது முறை, மூன்றாவது முறை என்று சொல்லி அது கடைசி 70வது முறை அப்படியே மேல கொண்டு போய் தன்னுடைய அந்த கூண்டுக்குள்ள கொண்டு சேர்த்துன்னு சொல்லி 69 முறை ஃபெயிலியர். ஆனா அந்த சின்ன எறும்பு விடவே இல்லை, விடவே இல்லை. மறுபடியும் மறுபடியும் முயற்சி செய்து மேலே ஏறிட்டான். பார்த்துக்கோங்க. இதே போல வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வரலாம். ஆனா நம்ம சோர்ந்து போகக்கூடாது. ஏனென்றால் நமக்குள் இருக்கிறவர் பெரியவர். ஆகையினால நம்ம வெற்றியை சுதந்திரித்து கொண்டு நம்ம பெரிய காரியங்களை நம்ம சாதிக்கிறவர்களாக இருக்கணும்னு சொல்லி நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே நமக்கு வெற்றி உண்டு. நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். ஆமென்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.